அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்குது sri vishnu jothidam. நான் உங்க lakshmi narayanan. நாம இந்த வீடியோல பார்க்க போற தலைப்பு காலபுருஷ தத்துவத்துக்கு எட்டாவது ராசியா வரக்கூடிய Viruchiga ராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கையோட கர்மா என்ன, அந்த கர்மாவை எப்படி சரியா கையாளுறது அல்லது அதை எப்படி அணுகிறது அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு கண்ணோட்டத்தை இந்த வீடியோல நம்ம கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்க போறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கும் உண்டான டைம் ஸ்டாம்பை கீழே டெஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோ போகலாம். சொன்னபடியே Viruchiga ராசி, இந்த வீடியோவானது ஒரு சாதாரண rasipalan வீடியோ மாதிரி இல்லாமல் கொஞ்சம் அந்த விருச்சிகத்தை பற்றின இன்டெப்தான டீட்டெயில், அதாவது உங்களோட கர்மாவை பற்றி இதில் பேச போகிறோம். அதனால Viruchiga லக்னத்தில் பிறந்திருந்தாலும் சரி, Viruchiga ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, உங்களோட லக்னாதிபதி ஆர் ராசியாதிபதி விருச்சிகத்தில் இருந்தாலும் உங்களுக்கும் இதோட பலன்கள் ஓரளவுக்கு பொருந்தும். ஆனால் Viruchiga ராசி கொஞ்சம் வீரியமாக ஒரு 60-70% பொருத்தம் அப்படிங்கிறது Viruchiga ராசிக்கு உண்டு. ஃபர்ஸ்ட் நம்ம இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு மனிதனோட அன்றாட தேவைகள் அல்லது இன்றியமையாத விஷயங்கள் அப்படிங்கிற ஒரு 4 விஷயத்தை நம்ம சொல்லலாம். ஒன்னு பொருளாதாரம், ரெண்டாவது அந்த பொருளாதாரம் வரக்கூடிய வழி, அதாவது வேலை அல்லது தொழில், மூணாவது குடும்பம், நாலாவது உடல் நலம். இதை நம்ம எல்லாருமே ஒத்துக்கிடுவோம். இந்த நாலுமே நம்ம வாழ்க்கையில ஒரு நாள் கூட நம்மளால வந்து தவிர்க்க முடியாது இல்லையா? இந்த 4 விஷயங்கள்லையும் விருச்சிகம் கொடுத்து வைத்த விதி என்ன, நீங்க என்ன அதில் கொடுத்து வச்சிருக்கீங்க, அதை எப்படி நம்ம கையாளணும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோல நம்ம விவரமா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் Viruchiga ராசிக்கு பொருளாதாரத்துல உங்களோட கர்மா அல்லது விதி என்ன. இந்த பொருளாதாரம் அப்படின்னு சொல்லும்போது அதுல முதன்மையா வகிக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது ரெண்டாம் இடம். உங்களோட ராசிக்கு ரெண்டாம் இடம் தனஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். தனம், குடும்பம், வாக்கு, இதை குறிக்கக்கூடிய அந்த ரெண்டாம் இடம் தான் இந்த பணத்தையும் குறிக்கும். அன்றாடம் நமக்கு வரக்கூடிய பணம், லிக்யூட் இன்கம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இதுல உங்களோட Viruchiga ராசிக்கு ரெண்டாம் அதிபதியா வர்றவர் வந்து குரு. தனுசு ராசி ரெண்டாம் ராசியா வரும், அதுக்கு அதிபதி வந்து குரு. இயல்பாவே குரு அப்படிங்கிற சுப கிரகத்தோட ஆளுமையில உங்களோட பொருளாதாரம் வர்றது. உண்மையிலே நீங்க கொடுத்து வச்சவங்க பொருளாதாரத்துல. ஆனா நான் கஷ்டப்படுறேன், எனக்கு ரொம்ப பண கஷ்டம் இருக்குதே, பண முடக்கம் இருக்குதே அப்படின்னு நீங்க இப்ப சிந்திக்கலாம். அதுக்கு காரணம் உங்களோட ஜாதகமா இருக்கலாம், உங்களோட இப்ப நடக்கக்கூடிய தசாபுத்திகளா இருக்கலாம். ஆனா இயல்பா 12 ராசிகள்ல இந்த ரெண்டாம் இடத்துக்கு சுப கிரகங்கள், அதாவது குரு சுக்கிரன் மாதிரியான கிரகங்கள் ரெண்டாம் அதிபதியா வர்றவங்க உங்களுக்கு இயல்பா பணம் தேவையான இடத்துல நமக்கு கிடைச்சிரும். அதே மாதிரி உங்க வீட்டுல உங்ககிட்ட பணம் கொடுத்து வச்சிருந்தாங்கன்னா, ஒரு நிதி நிர்வாகியா நீங்க இருக்கிறீங்க, அல்லது உங்க அக்கௌண்ட்ல பணம் இருக்குது, அல்லது உங்களோட பேர்ல ஏதோ ஒரு விஷயங்கள் இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு ஒரு வங்கியில நம்ம வந்து சேர்த்து வைக்கிற டெபாசிட்டா இருக்கலாம், எஃப்டியா இருக்கலாம், ஆர்டியா இருக்கலாம். இது எல்லாமே உங்க பேர்ல போட்டு வச்சா பன்மடங்கு பெருகும். காரணம் என்னன்னா அந்த குருவோட தன்மை. அதே மாதிரி ஒருத்தருக்கு அள்ளி கொடுத்தீங்கன்னாலும் அவரோட வாழ்க்கை, அவரோட குடும்பம் மிகச்சிறப்பா இருக்கும். உதாரணத்துக்கு நீங்க நிறைய உதவி பண்ணுவீங்க. அந்த தானங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில யாருக்குமே தெரியாது. அந்த தானங்களை பெற்றவங்க ரொம்ப சந்தோஷமா நீண்ட காலம் சந்தோஷமா வாழக்கூடிய அந்த வாய்ப்புகளை இந்த Viruchiga ராசிக்கு மட்டும் கொடுக்கும். இது விருச்சிகத்துக்கு மட்டும் இல்லை, கும்பத்துக்கும் இதே குணம் தான். ஏன்னா கும்பத்துக்கும் ரெண்டாம் அதிபதி குரு தான். ஆனால் விருச்சிகத்துக்கு இன்னொரு ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ரெண்டாம் அதிபதியா வரக்கூடிய குருவுக்கு தனுசு ராசி அப்படிங்கிறது மூலத்திரிகோண பாவம், ஒரு ஃபயர். அதாவது நீங்க செய்யறத கூட ரொம்ப ஒரு நேர்த்தியா கண்டிப்பா, அதாவது நான் செஞ்சுதான் ஆவேங்கிற மாதிரி ஒரு கட்டாயத்தோட ஸ்ட்ரிக்டா செஞ்சிருவீங்க. அதுல வந்து எந்த விதமான யாரும் உங்களை இடையூற கொடுக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு தானம் செய்யறதா இருந்தா கூட யாரும் உங்களுக்கு இடையூறு இருக்காது. இது ஒரு பெரிய ஒரு குணம். இதை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அதான் நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ அள்ளி அள்ளி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு நிறைய பணம் கிடைக்கும் அப்படிங்கிறது விருச்சிகத்தோட விதி. ஆனா நீங்க நிறைய பேர் தோணும், எனக்கு வரவே இல்லையே, நான் எப்படி கொடுப்பேன், வந்தா தானே கொடுக்க முடியும் அப்படின்னு நமக்கு ஒரு நினப்பு இருக்கும். நான் இதுல என்ன சொல்றேன்னா, நம்ம எப்படியும் ஒரு 10 ரூபா சம்பாதிக்காம இருக்க மாட்டோம் இல்லையா? ஒரு 10 ரூபா சம்பாதிச்சோம் அப்படின்னா 1 ரூபாயோ 2 ரூபாயோ இல்ல 50 பைசாவோ அதுல ஒரு 5% இல்ல 10% அதை இந்த மாதிரியான நல்ல விஷயங்களுக்கு, குறிப்பா ஏழைகள், வயசானவங்க, ஊனமுற்றோர்கள், தொழுநோயாளிகள், இந்த மாதிரி நபர்களுக்கு நம்மளால முடிஞ்ச தான தர்மங்களை பண்ணிட்டு வரும்போது உங்களோட கர்மா, பொருளாதாரத்தின் கர்மா அப்படிங்கிறது ஆக்டிவேட் ஆகும். நல்ல பொருளாதார வளம் இருக்கும். இது Viruchiga ராசிக்கான பொருளாதாரத்துக்கான வழிமுறை. அடுத்தது, இந்த பொருளாதாரம் வரக்கூடிய வழி என்ன? அதுக்கு நம்ம ரெண்டு விஷயம் பண்ணுவோம் வாழ்க்கையில. ஒன்னு, வேலை செய்வோம், ஒரு நபருக்கு கீழே, ஒரு ஆர்கனைசேஷன் கீழே வேலை செய்வோம், அல்லது ஏதாவது தொழில் பண்ணுவோம் இல்லையா? இதுதான் உத்தியோகம் அப்படின்னு சொல்லுவோம். ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, இதுதான் வேலை அப்படின்னு பார்க்கும்போது Viruchiga ராசியை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரியான வேலையில உங்களோட கர்மா லயிச்சிருக்கும், அதாவது இதுல வந்து நீங்க எந்த துறையிலனாலும் இருக்கலாம். ஆனா நான் சொல்லக்கூடிய இந்த துறைகள், அதாவது உங்க கர்மாவோட துறைகளை நீங்க கனெக்ட் பண்ண முடியுமான்னு பாருங்க உங்க வாழ்க்கையில. உங்களோட வேலையை குறிக்கக்கூடிய பாவம் அப்படிங்கிறது 6ஆம் இடம். உங்க ராசிக்கு 6ஆம் அதிபதியா வரக்கூடியவர் செவ்வாய். அதாவது உங்க ராசிக்கும் செவ்வாய் தான் அதிபதி, 6ஆம் இடத்துக்கும் அவர் தான் அதிபதி, மேஷ ராசிக்கு அதிபதியா வருவார். ஆனா மேஷம் குறிக்கக்கூடிய வேலைகளை நீங்க செய்யும் போது உங்க வாழ்க்கையில நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. அதாவது நம்மளோட கமிட்மெண்ட்டுக்காக, நம்மளோட ஜீவனத்துக்காக நம்ம என்ன வேலையினாலும் செஞ்சுட்டு இருக்கலாம். இப்போ அது நம்மளோட தசாபுத்தி, நம்மளோட ஜனகால ஜாதகத்தை பொறுத்து இருக்கு. ஆனா இந்த வேலையெல்லாம் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா மிக சாட்டிஸ்ஃபைடா இருப்பீங்க. அதை நான் சொல்றேன் வரிசையா. ஒன்னு, இந்த செவ்வாய் சார்ந்த துறைகள்ல முதல் வேலை வந்து என்னன்னா பாதுகாப்பு. குறிப்பா அது வந்து பாத்தீங்கன்னா சேஃப்டி, ஒருத்தரை வந்து நம்ம வந்து பாதுகாக்கிறது, குறிப்பா போலீஸ், மிலிட்ரி, ராணுவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அதுக்கப்புறம் மிக உன்னதமான ஒரு தொழில், செவ்வாயோட தொழில் என்னன்னா மருத்துவம், மருத்துவம் சார்ந்த துறைகள். நிறைய பேருக்கு Viruchiga ராசிக்காரர்களுக்கு டாக்டர் ஆகணும்னு ஆசை இருக்கும். அதுவும் குறிப்பா அறுவை சிகிச்சை நிபுணர் ஆகணும்னு ஆசை இருக்கும். காரணம் செவ்வாய் தான் முழுமையான அறுவை சிகிச்சை நிபுணரே அவர் தான். அதே மாதிரி செவ்வாயோட காரகங்கள் இன்னும் நம்ம சொல்ல போனா நிலம், ரியல் எஸ்டேட், வீடு கட்டுறது, வீடு வாங்கி விற்கிறது, கமிஷன் பேஸ்டு தொழில்கள், அந்த குறிப்பா அந்த மண்ணு மனை ஸ்திரமான சொத்துக்களை வாங்கி விற்கிற தொழில் பண்றவங்க, அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல் இருக்கும் இல்லையா, ஹார்ட்வேர்ல கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல் மட்டும் செவ்வாய் குறிப்பார். இது எல்லாமே உங்களோட பிடிச்ச வேலைகள். இந்த வேலைகள்லாம் நீங்க இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. இதை நீங்க எத்தனை பேர் ஃபீல் பண்றீங்க? இந்த வேலையில இருக்கக்கூடிய Viruchiga ராசிக்காரர்கள் கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. இதெல்லாம் உங்களோட கர்மாவின் அடிப்படையில் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகள். இதுல இருக்கிறீங்கன்னா உண்மையிலே நீங்க பாக்கியசாலிகள். இதுல இல்லைன்னா பரவாயில்ல, ஒரு காலகட்டம் வரும்போது அதுல மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதாங்கிறத பாருங்க. அடுத்தது தொழில் எதுல நமக்கு வந்து கர்மா நல்லா இருக்கும். ஸோ தொழில் அப்படின்னாலே ஜாதகப்படி 10ஆம் இடத்தை பார்க்கணும். அது போக நம்மளோட ராசியும் பலமா இருக்கணும். நிறைய பேர் Viruchiga ராசிக்காரர்கள் தொழில் பண்ணிட்டு இருப்பீங்க. 10ஆம் இடத்து அதிபதி சூரியனா இருக்கிறதுனால அரசுங்கிறது ஃபர்ஸ்ட். விருச்சிகம் எப்போதுமே ஒரு ஊர்லயோ ஒரு மாவட்டத்திலேயோ இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த மாவட்டத்தில் உள்ள முக்கியமான பிரமுகர்களை எல்லாரையுமே தெரியும். ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி. ஏன்னா அந்த அரசியல்ல அவ்வளோ ஈடுபாடு. நீங்க நேரடியான அரசியல்ல இல்லைன்னா கூட, நேரடியான அரசு சார்ந்த விஷயங்கள்ல இல்லைன்னா கூட அது சார்ந்த புள்ளி விவரங்கள், இவர் இப்படிப்பட்டவர், அவர் அப்படிப்பட்டவர், இந்த மக்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கு, இந்த தெருவுக்கு இந்த பிரச்சனை இருக்கு, இந்த மாதிரி அடிப்படையான விஷயங்கள் அந்த அரசு சார்ந்த சமூகம் சார்ந்த பிரச்சனைகள்ல கொஞ்சம் அதிக கவனம் இருக்கும். இது ஒரு இயல்பான அந்த ஒரு விருச்சிகத்தோட குணம். இந்த தொழில்னு வரும்போது அரசியல் ஒரு தொழிலா பண்ணலாம். அரசு சார்ந்த டெண்டரு, அரசு சார்ந்த கான்ட்ராக்ட், இது சம்பந்தப்பட்ட தொழில்கள் பண்றவங்களுக்கு உண்மையிலே நீங்க உண்மையிலே கொடுத்து வச்சவங்க. அடுத்தது சூரியன் அதிகமாக குறிக்கக்கூடியது வந்து எலக்ட்ரானிக் ஐட்டங்கள், எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக். அதுல வந்து எல்லாமே வந்துடும். குறிப்பா அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ரேடியோ பொட்டியிலிருந்து, டிவியிலிருந்து, டியூப் லைட்ல இருந்து அந்த மாதிரியான எலக்ட்ரானிக், அதாவது இதுல வந்து என்னன்னா சனியோட துறைகள்னு சொல்லக்கூடிய கம்ப்யூட்டர், சாஃப்ட்வேர், ஐடிலாம் வராது. எலக்ட்ரானிக்னு நம்ம வந்து வீட்டுக்கு உபயோக சாதனங்கள்னு வருது இல்லையா, இது எல்லாமே நீங்க தொழிலா பண்ணலாம். அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். சொன்னபடியே சூரியன், சூரிய சக்தி சம்பந்தப்பட்ட சோலார் சம்பந்தப்பட்ட தொழில்கள். சோலாரும் நமக்கு என்ன கொடுக்குது? சோலார் எனர்ஜியா நமக்கு வந்து எலக்ட்ரிசிட்டியா மாத்தி அதை யூஸ் பண்றோம். இந்த இடத்துல எலக்ட்ரிசிட்டி, எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல் இது எல்லா சம்பந்தப்பட்ட தொழில்களும் விருச்சிகத்துக்கு சரியா வரும். இது எல்லாத்துலயும் நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா உண்மையிலேயே பாக்கியவான்கள். நீங்க இப்ப வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன தொழில் பண்ணணுங்கிற ஒரு ஐடியா இல்லை அப்படின்னா நீங்க ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் உங்களுக்கு தொழில் பண்ணக்கூடிய காலகட்டம் உங்க ஜாதகத்தில் ஆரம்பிக்கும் போது தாராளமா இது சம்பந்தப்பட்ட தொழில்கள் எடுக்கலாம். அதுல எவ்வளவு ரிஸ்க் எடுக்கணும் அப்படிங்கிறது உங்க ஜாதகத்தை பார்த்து நீங்க முடிவு பண்ணணும். இது ஒரு ஜென்ரல் வியூ, உங்களோட கர்மா இதை நோக்கி செல்லுது அப்படிங்கிறத காட்டுறது. இப்போ ரெண்டு பார்ட்டை நம்ம பார்த்துட்டோம். பொருளாதாரம் எப்படி இருக்கும், அதோட கர்மா என்ன, பொருளாதாரம் வரக்கூடிய வழிகள், வேலை மற்றும் தொழில் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். மூணாவது மிக முக்கியமான விஷயம் குடும்பம். இந்த ரெண்டும் நம்ம எதுக்காக செய்யணும் அப்படின்னா அந்த குடும்பத்துக்காக. குடும்பம் எப்படி இருக்கும்? குடும்பம் அப்படிங்கிறது ரெண்டு பார்ட்டா பிரியும். ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, நம்ம வந்த குடும்பம் ஒரு வயதுக்கு அப்புறம் நம்ம அமைச்சுக்கிற குடும்பம், அதாவது மனைவி அல்லது கணவன், குழந்தைங்க. இதுல இந்த ரெண்டுலையுமே உண்மையிலே கொடுத்து வச்சவங்க Viruchiga ராசிக்காரர்கள். காரணம் என்னன்னா ரெண்டுமே சுப கிரகங்கள். அதாவது நம்ம வந்த வழி அப்படிங்கிறது ரெண்டாம் இடம், குருவோட காரகம். ரெண்டாம் அதிபதி குரு, முதலே சொன்னீங்களா குடும்பஸ்தானம் அப்படிங்கிறது குரு. அடுத்து ஏழாம் அதிபதி சுக்கிரன். இயல்பாவே நீங்க வந்து 12 ராசிகள்ல இந்த ரெண்டு விஷயத்திலையும் கொடுத்து வச்சவங்க தான். ஆனா என்னன்னா இவங்களுக்காக நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணுவீங்க. அந்த தியாக உள்ளம் அப்படிங்கிறது நிறைய இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு 4-5 அண்ணன் தம்பி இருக்காங்க அப்படின்னா அந்த 3 பேருக்கும் ஏதோ ஒரு விஷயத்தை பிரிக்கிறோம். அவங்க அந்த 3 பேருக்கு அதிகமா கிடைக்கும், உங்களுக்கு மட்டும் குறையா இருக்கும். அதை நீங்க கவலையே பட மாட்டீங்க. அந்த 3 பேரும் சந்தோஷமா இருக்காங்களா, அது எனக்கு போதும். அதே மாதிரி தான் வீட்லையும், வீட்டில் எல்லா இதுலையுமே உங்களுக்கு பங்கு குறைஞ்சா கூட நீங்க அதை பத்தி கவலைப்பட மாட்டீங்க. வீட்டில் எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்களா, நான் பரவாயில்ல, நான் தள்ளி நின்னுக்கிறேன். அதுதான் இது ஒரு பெரிய பெரிய ஒரு குணம். இதை நீங்க கண்டிப்பா இதை வந்து மாற்றக்கூடாது. இது ஒரு மிகச்சிறந்த குறிப்பிடத்தகுந்த ஒன்று. இது வந்து நீங்க உங்களோட பிறந்த வீட்லையும் இருக்கும், அதாவது நம்மளோட அம்மா அப்பா சகோதரர்கள் வழியிலையும் இருக்கும், புகுந்த வீட்லையும் இதே இந்த சாக்ரிஃபைஸ் அப்படிங்கிறது இருக்கும். மாமியார் மாமனார் எல்லாருமே அவங்க ஈவன் கெட்டவங்களா இருந்தா கூட, நமக்கு துரோகம் செஞ்சா கூட அவங்களுக்கு நன்மை செய்யணும்னு நினைக்கக்கூடிய கேரக்டர் வந்து Viruchiga ராசி. ஆனா இதுல இன்னொரு ஒரு டெப்தான விஷயமும் இருக்கு. விருச்சிகம் என்னதான் 2 7 இந்த ரெண்டுமே சுபகிரகங்களோட அனுகிரகத்தோட இருந்தா கூட, விருச்சிகம் அப்படிங்கிறது செவ்வாயோட வீடு இல்லையா, அவங்க யூஸ் பண்ணிக்கிறது உங்களோட தியாக உள்ளம், இது எல்லாமே ஒரு சர்டன் பாயிண்ட் வரைக்கும் தான். அந்த மெல்டிங் பாயிண்டை கடந்துருச்சு அப்படின்னா யாருமே வேண்டான்னு உதறிட்டு வர்ற முதல் ராசி Viruchiga ராசி தான். இதையும் நீங்க உங்களோட வாழ்க்கையில பொருந்துதாங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளோ வெறுத்துருவீங்க, ஒருத்தரை பிடிக்கலன்னா அவர் கூட திரும்பி கூட பார்க்க மாட்டீங்க, பேச மாட்டீங்க. இது எல்லாமே அந்த விருச்சிகத்தோட குணம். குணம்னு மட்டும் இல்லாம இது எங்கே இருந்து வருது அப்படின்னா உங்களோட கர்மால இருந்து வருது. கர்மா தான் குணமா கன்வெர்ட் ஆகுது. இது நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையை எளிதா வச்சுக்கலாம். கல்யாணத்துக்கு அப்புறம் நிறைய பொருளாதாரம் வரும். ஏன்னா ஏழாம் அதிபதி சுக்கிரனா இருக்கிறதுனால கல்யாணத்துக்கு அப்புறம் பொருளாதாரம் வரும். உங்களுக்கு அப்படியே ஆப்போசிட்டா இருப்பாங்க. பொதுவாகவே மனைவி கணவன் அப்படின்னாலே ஆப்போசிட்டா இருக்கிறது நல்லதுதான். இதுல நான் எப்படி ஆப்போசிட்டா இருப்பாங்க அப்படின்னு சொன்னா டேஸ்ட், எண்ணங்கள், அணுகுமுறை, இந்த மாதிரியான விஷயங்கள்ல டோட்டல் ஆப்போசிட்டா இருக்கும். உதாரணத்துக்கு சொல்றேன்னா, நீங்க வந்து ரொம்ப சிக்கனமா இருப்பீங்க, ஆனா அவங்க செலவாளியா இருப்பாங்க. அல்லது நீங்க ரொம்ப செலவாளியா இருப்பீங்க, அவங்க சிக்கனமா இருப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு கான்ட்ரடிக்ஷன்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஆனா இதுதான் வாழ்க்கையிலையும் அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு எளிதாக நமக்கு உதவும். வேற்றுமையில் ஒற்றுமை தானே கணவன் மனைவி உறவுங்குதே. அதனால இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் நீங்க தவிர்த்துட்டீங்க அப்படின்னா இந்த குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறதுல உங்களுக்கு கர்மா எதுவுமே பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. நான் சொல்றது இது கிட்டத்தட்ட ஒரு 60-70% Viruchiga ராசிக்காரர்களுக்கு பொருந்தும். ஒரு 20-30% பேருக்கு பொருந்தலை அப்படின்னா உங்களுக்கு இப்போ மோசமான திசைகளோ அல்லது மோசமான ஏதோ ஜாதக அமைப்போ இருக்குதுன்னு அர்த்தம். எனக்கு இது பொருந்தலையேன்னு நீங்க கவலைப்பட வேண்டாம். அடுத்தது கடைசியா உடல் நலம் மிக முக்கியமானது. சுவர் இல்லாம சித்திரம் வரைய முடியாது இல்லையா? இந்த உடல்நலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களோட ஜாதகத்துக்கு ஒரு பெரிய பெரிய நல்ல விஷயம் என்னன்னா, ஆறாம் அதிபதியே உங்களோட ராசியாதிபதியா வருவார். இந்த ஆறாம் இடம் தான் நோய் கடன் எதிரிகளை குறிக்கும். நோய் கடன் எதிரி எல்லாமே நீங்களா உங்களுக்கு வச்சுக்கிற விஷயமா தான் இருக்கும். அதாவது ஒரு நோய் பிரச்சனை வருதுன்னா அதுக்கு காரணம் நம்மளா தான் இருப்போம். நம்ம உடம்ப நம்மளே தான் கெடுத்துக்குவோம், சரிங்களா? இப்படிப்பட்ட பிரச்சனைகள் தான். அடுத்தது மிக முக்கியமான ஒண்ணு, நிறைய பேர் இதை வந்து ஒத்துக்குவீங்க, உங்களோட மனம் ஒரு நிதானமா இருக்காது. இது காரணம் உங்களோட ராசிலேயே, அதாவது விருச்சிகத்திலேயே சந்திரன் நீசமாகிறதுனால. நீசமாகிறதுனால உள்ள பெனிஃபிட் என்னன்னா மற்றவங்களை எளிதா எடை போட முடியும். எதிராளி என்ன பேச வராரு, எதிராளி என்ன இன்டென்ஷனோட இருக்கிறாருங்கிறத ஈஸியா எடை போட்டுருவீங்க. ஆனா அதுல இருக்கக்கூடிய ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, நம்மளால நம்மளோட பிரச்சனைகளுக்கு சரியான முடிவு எடுக்க முடியாது. ஒரு மன குழப்பத்தை ஏற்படுத்தும், மன பயத்தை ஏற்படுத்தும், கற்பனையான போலியான பயத்தை நமக்கு நாமளே ஏற்படுத்திக்குவோம். வெளியில வந்து ரொம்ப கெத்தா, ரொம்ப அதாவது நம்மளை பார்க்கறதே வந்து கெத்தா தான் பார்ப்பாங்கன்னு வைங்களேன். அந்த கெத்து அந்த இதெல்லாம் மெயின்டைன் பண்ணா கூட உள்ளூர ஏதோ ஒரு நம்மளை சுத்தி ஒரு சின்ன ஒரு பயம், ஒரு நடுக்கம் அப்படி இருந்துகிட்டே இருக்கும். இதுவும் அந்த சந்திரன் நீசமாகிறதுக்கான காரணம். வளர்பிறை சந்திரனா நீங்க பிறந்திருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேய்பிறை அமாவாசைனா இது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நான் இதை ஏன் இந்த செக்ஷனில் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த உடல் நலத்தில் ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். ஒன்று வந்து உடல் சார்ந்த பிரச்சனைகள், அப்புறம் மனம் சார்ந்த பிரச்சனைகள். மனம் சார்ந்த பிரச்சனைகள் அப்படியே கன்வெர்ட் ஆகும் இல்லையா உடல் பிரச்சனைகளா. அதனால தான் இதையும் சொல்கிறேன். உங்களுக்கு நேரடியான உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கிடையாது. வாழ்க்கையில் நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி, ஜீரண சக்தி எல்லாமே அதிகம். அதனால நீண்ட காலம் வாழ முடியும். ஆனால் இந்த மனம் சார்ந்த பிரச்சனைகளை மட்டும் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுத்துக்கணும். தேவையில்லாத விஷயங்களை, நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாத்தையுமே முதல்ல ஆரம்பத்திலே கட் பண்ணிடணும். ஸோ இது ரொம்ப முக்கியம். இது மட்டும் நீங்கள் இந்த உடல் நலத்தில் பார்த்துக்கிட்டா போதும். இதுதான் உங்களோட கர்மா சொல்லக்கூடிய விஷயம். இந்த வீடியோ கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் பிளான் பண்ணோம், ஆனால் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களோட Viruchiga ராசி நண்பர்கள் யாரும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது ஒரு பொதுவான வீடியோ தான், rasipalan வீடியோலாம் இல்லை. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்க தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் lakshmi narayanan. நன்றி, வணக்கம்.